thaiyiddy vihara பௌத்த சாசன அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. சிக்குவாரான அமல் இறுதிக்கட்டத்தை நெருங்கும் வழக்கு. மொட்டு கட்சிக்கு சாதகமான ட்ரம்பின் எக்ஸ் பதிவு. அனுர தரப்பிற்கு சவாலாக மாறியுள்ள மஹிந்தவின் விவகாரம், எச்சரிக்கும் முன்னாள் எம்பி. இவ்வாறான செய்திகள் தொடர்பாகத்தான் இன்றைய காணொலியில பார்க்க போகின்றோம். யாழ்ப்பாணம் தையிட்டியில் தனியார் காணியொன்றில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள விகாரை தொடர்பில் பௌத்த சாசன அமைச்சு அறிவிப்பு ஒன்றை விடுத்திருக்கின்றது. குறிப்பாக குறித்த விகாரை தொடர்பாக இராணுவத்தினருடன் சம்பந்தப்பட்ட அமைச்சுகளுடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளதாக கூட அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறித்த விடயமானது தேசிய ஐக்கியம் தொடர்பில் உணர்வுபூர்வமாக காணப்படுவதை கருத்தில் கொண்டு இது தொடர்பில் காணப்படுகின்ற குழப்பங்களுக்கு தீர்வு காண்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளதாக பௌத்த சாசன அமைச்சினுடைய செயலாளர் அத்தபந்து தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த இராணுவம் வந்து தற்போது அந்த விகாரையை நிர்வகித்து வந்தாலும் அரசாங்கம் பௌத்த விவகாரங்களுக்கான ஆணையாளர் அலுவலகத்தின் கீழே இந்த விகாரையானது பதிவு செய்ய உள்ளதாக கூட அவர் தெரிவித்திருக்கிறார். இது ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சர்ச்சைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இன்றைய சூழ்நிலையில் இவருடைய இந்த விடய இவர் சொன்ன விடயமானது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ராணுவம் தற்போது விகாரையை நிர்வகிப்பதுடன் தற்போது அங்கு கட்டுமான பணிகள் இடம்பெறுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதுல பௌத்த மதகுரு ஒருவரும் தங்கியிருக்கிறார். மேலும் பாதுகாப்பு அமைச்சு தன்னால் வந்து அதனை வந்து தொடர்ந்து நிர்வகிக்க முடியாது. பௌத்த விவகாரங்களுக்கான ஆணையாளர் அலுவலகத்தின் கீழே இந்த விகாரை பதிவு செய்ய வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளது. அத்துடன் இந்த பெயரில் விகாரை ஏற்கனவே வந்து பதிவு செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் அங்கு நிலம் மட்டுமே உள்ளது. மேலும் இராணுவத்தினரும் கடற்படையினரும் இரண்டு பௌத்த விகாரைகளை நிர்வகிக்கின்றனர். இது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இராணுவத்தினரால் அதனை நிர்வகிக்க முடியாவிட்டால் அதற்கு தீர்வை காண்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பௌத்த சாசன அமைச்சருடைய செயலாளர் அது வந்து மேலும் இது தொடர்பாக வந்து தெரிவித்திருக்கிறார். இதே வேளையில தனியார் காணிகள்ல அமைக்கப்பட்டுள்ள குறித்த விகாரை தொடர்பில் வந்து அந்த விகாரியை வந்து அகற்ற கோரி இரண்டு நாட்களாக, அதாவது நேற்று முன்தினமும் நேற்றைய தினமும் வந்து மக்கள் அரசியல் கட்சி அரசியல் கட்சி உறுப்பினர்கள் பலரும் போராட்டத்துல ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எனவே இவ்வாறான சர்ச்சைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இன்றைய சூழ்நிலையில பாதுகாப்பு அமைச்சு தன்னால இந்த விகாரை வந்து நிர்வகிக்க முடியாது என்று சொல்லி சொல்லி சொன்னதனூடாக இது வந்து பௌத்த விவகாரங்களுக்கான ஆணையாளர் அலுவலகத்தின் கீழே செல்ல போவது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இது இன்னும் சர்ச்சைக்குள்ள பெரிதாக கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இதே நேரத்துல நாமல் ராஜபக்ஷ தொடர்பான ஒரு விடயமும் வந்து செய்தியாக வெளிவந்திருந்தது இன்றைய நாள்ல. அதாவது வழக்கு ஒன்றுக்கு வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட சில சந்தேக நபர்கள் குழு தொடர்பாக எடுக்க வேண்டிய சட்ட நடவடிக்கைகள் குறித்து சட்டமா அதிபருடைய ஆலோசனையை பெற நடவடிக்கை எடுத்துள்ளதாக குற்ற புலனாய்வு திணைக்களம் வந்து இன்றைய தினம் அறிவித்திருக்கின்றது. குறித்த விடயமானது கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு இன்று அறிவிக்கப்பட்டதாக இன்றைய தினம் வந்து செய்திகள் வெளியாகி இருந்தன. நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றிய போது சட்டவிரோதமாக பணியாற்றிய பதினைந்து மில்லியனை வந்து என்ஆர் கன்சல்டன்சி என்ற நிறுவனத்துல முதலீடு செய்ததன் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச வந்து பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்றம் செய்ததாக கூறி நிறுவனத்தினுடைய இயக்குநர்களாக பணியாற்றிய நித்திய சேனானி சமரநாயக்க, சியானி போகல்லாகம மற்றும் சுதர்ஷன கனேகுட ஆகியோருக்கு எதிராகத்தான் முந்தைய நல்லாட்சி அரசாங்கத்தின் போது நீதிமன்றத்துல இந்த வழக்கு ஆனது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில அது தொடர்பான வழக்கு விசாரணை வந்து இன்றைய தினமும் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துல அழைக்கப்பட்ட போது சந்தேக நபரான நாமல் மற்றும் பலர் நீதிமன்றத்துல வந்து முன்னிலையாக இருந்தனர். இதன் போதுதான் முறைப்பாடு தொடர்பான விசாரணை முடிந்து விட்டதாகவும் வழக்கு சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு வந்து அனுப்பப்பட்டுள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நீதிமன்றத்துல வந்து இன்றைய தினம் வந்து அறிவித்திருக்கிறார்கள். இதன் அடிப்படையில பார்க்கிற போது வழக்கானது ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிட்ட நீதவான் அன்றைய தினமே சட்டமா அதிபரின் அறிவுறுத்தல்கள் குறித்தும் நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியும் இன்றைய தினம் அவர் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். இதுவும் ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. இதே நேரத்துல பார்க்கிற போது, அதாவது இலங்கையில் இடம்பெற்றுள்ள மற்றும் ஒரு முக்கியமான செய்தி தொடர்பாக பார்க்கிற போது, இலங்கை உள்ளிட்ட ஒன்பது நாடுகளின் அரசாங்கங்களை கவிழ்க்க அமெரிக்க சர்வதேச அபிவிருத்தி அமைப்பின் பணம் செலவழிக்கப்பட்டதாக வெளியான தகவலானது மக்களை ஏமாற்றி பலாத்காரம் மற்றும் மோசடி மூலம் அதிகாரத்தை கைப்பற்றியவர்களுக்கு கிடைத்த இயற்கையான தண்டனை என Sri Lanka பொதுஜன பெரமுன வந்து தற்போது வந்து அறிவித்திருக்கிறது. கட்சி தலைமையகத்துல வந்து மாவட்ட தலைவர்களை சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற சாகர காரியவசம் தான் இந்த விடயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். போராட்டங்களை நடத்தவும் அரசாங்கங்களை கவிழ்க்கவும் பௌத்த மதத்தை அவமதிக்கவும் நாட்டினுடைய கலாச்சாரத்தை அழிக்கவும் வெளிநாட்டு செல்வாக்கு மூலம் வெளிநாட்டு பணம் பெறப்படும் என்று ஏற்கனவே கூறியிருந்ததாக கூட அவர் தெரிவித்திருக்கின்றார். அந்த கூற்றுகளின் உண்மை தற்போது வெளிப்பட்டு வருவதாக சாகர காரியவசம் வந்து சொல்லியிருக்கிறார். இதே நேரத்துல பங்களாதேஷ், உக்ரைன் உள்ளிட்ட ஒன்பது நாடுகளின் அரசாங்கங்களை கவிழ்க்க யுஎஸ்ஐட் எனப்படுகின்ற அமைப்பு மூலம் இருநூற்றி அறுபது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வந்து செலவிடப்பட்டுள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து அதிகாரப்பூர்வ தன்னுடைய அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்துல வந்து இந்த விடயத்தை வந்து சொல்லி இருப்பதாக கூட சாகர காரியவசம் கூறியிருக்கிறார். அது மட்டுமன்றி இலங்கையில வந்து பாலியல் நோக்குநிலை பிரச்சனைகள் குறித்தும் விசாரிப்பதற்காக ஏழு தசம் ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர்களை செலவிடப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளதாக கூட சாகர காரியவசம் வந்து தெரிவித்திருக்கிறார். இது ஒரு சர்ச்சையான பிரச்சனையாக இருக்கிறது. இதே நேரத்துல மஹிந்த ராஜபக்ஷ தொடர்பான ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு வழங்கப்பட்டுள்ள அந்த இல்லத்தை வந்து மீளப் பெறுவதற்கான சட்ட ரீதியான அதிகாரம் அரசாங்கத்திற்கு இல்லை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பிரேம்நாத் சி தொலவத்த வந்து தெரிவித்திருக்கின்றார். இதன் அடிப்படையில மக்கள் இந்த உண்மையை வந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். இதே நேரத்துல அவர் பல விடயங்களை சொல்லியிருக்கிறார். அது தொடர்பாக பார்க்கிற போது தேசிய ரீதியில ஏற்பட்டுள்ள மின்தடைக்கு குரங்குகள் மீது பழி போடும் அரசாங்கத்திடம் நாட்டில் உள்ள பிரச்சனைகளுக்கு வந்து எந்தவித தீர்வுகளும் இல்லை என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். எனினும் இழப்பீடுகள் குறித்து விசாரணைகளை முன்னெடுக்க உள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளமை மகிழ்ச்சிக்குரிய விடயம் என்று சொல்லி அவர் தெரிவித்திருக்கிறார். அதற்கமைய குற்றம் செய்ய தூண்டியவர்களுக்கு எதிராக நீதிமன்றம் செல்ல முடியும். அதற்கமைய நீதிமன்றத்தினூடாக அவர்களிடமிருந்து இழப்பீட்டை பெற்று அதனை வந்து மீள வந்து அரசாங்கத்திடம் கொடுக்க முடியும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். இது மட்டுமன்றி இலங்கையில வந்து சுங்க வரலாற்றுல வந்து பாரிய மோசடியாக இருந்தது. முன்னூறுக்கும் மேற்பட்ட கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமையை குறிப்பிட்டு கூறியிருக்கின்றார். அதனையும் தண்ணீரில வந்து அடங்கியுள்ள புற்றுநோய் மூலக்கூறுகள் தொடர்பான சர்ச்சைகளையும் நெல்லுக்கான உத்தரவாத விலை குறித்த சிக்கல்களையும் மறக்க செய்வதற்காக தற்போது முன்னாள் அமைச்சர்களும் எம்பிக்களும் பெற்றுக்கொண்ட இழப்பீட்டு அறிக்கை வந்து வெளியிடப்பட்டுள்ளது என்று சொல்லி அவர் தெரிவித்திருக்கிறார். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ்தான் இந்த கோரப்பட்டுள்ள இந்த விடயங்கள் தொடர்பாகத்தான் இந்த இழப்பீடுகள் வந்து மதிப்பீடு செய்யப்பட்டு முறைமை தொடர்பில் வந்து தனக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். மேலும் இருபத்தி ஐந்து லட்சம் அதிகபட்ச இழப்பீடுகள் தொடர்பிலும் தற்போது பேசப்படுகின்றது. அனர்த்த முகாமைத்துவ சட்டம் என்பது இயற்கை பேரிடர்களில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்காக நிவாரண கொடுப்பனவுகள் வழங்கும் முறை என்றும் சொல்லப்படுகிறது. எனினும் வந்து ஒருவருடைய பரம்பரை சொத்துக்களை அளிக்கும் உரிமை யாருக்கும் இல்லை, அவற்றை அனர்த்த முகாமைத்துவ சட்டத்தின் கீழ் மதிப்பீடு செய்யவும் முடியாது என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். எனவே வந்து அனர்த்த முகாமைத்துவ சட்டத்தை வந்து காண்பித்து மக்களை வந்து ஏமாற்ற வேண்டாம் என்று அமைச்சர் நலிந்த ஜேதிசவிடம் கேட்டுக்கொள்கின்றேன் என்று அவர் கூறியிருக்கிறார். இது ஒரு முக்கியமான விடயமாக இன்றைய நாளில் பார்க்கப்பட்ட விடயங்களை பார்க்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.